டீச்சர், நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் டீச்சர்.
வீட்டுக்கா? எதுக்குடா?
கொஞ்சம் அர்ஜென்ட் டீச்சர், புரிஞ்சுக்கங்க டீச்சர். நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
எதுக்கு போறேன்னு சொல்லிட்டு போடான்னு சொல்றேன்ல.
இல்ல டீச்சர், நான் போயிட்டு வந்து கூட நான் எங்க போயிட்டு வந்தேன்னு சொல்றேன். நான்
எதுக்கு போறேன்னு சொல்றேன்?
என்ன பைத்தியம் முடிச்சு போச்சு டீச்சர், நான் எங்கேயுமே போகல, கம்முன்னு இருக்கேன்.
பொட்டுல ரெண்டு ஷேப் தான், ஒன்னு கோபுரம், இன்னொன்னு வட்டம். அதுல ஒண்ணுதான் வைக்க முடியும். குருவாயூர் கோயில நின்னுக்கிட்டு சட்டை போடாதவெல்லாம் ஏன் புருஷன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அட, இப்போ நம்ம ஊர் தமிழ் ரொம்ப நல்லா பேசுறியே.
ஆ, அதே
ராதிகா, சீக்கிரமா பஸ் கிளம்ப போகுது.
என்னம்மா தம்பி இல்லையா?
தம்பிலாம் ஸ்கூல் போயிருக்கான். சொல்லுங்க.
அவன் எந்த தம்பிய கேக்குறான், இவன் எந்த தம்பிய சொல்றா பாத்தியா?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி தம்பிகிட்ட வந்து அஞ்சு கோழி வாங்கிட்டு போனேன். அந்த அஞ்சு கோழில இருந்து ஐம்பது கோழி வரைக்கும் உருவாக்கிட்டேன். அதான் தம்பி செஞ்ச உதவிக்காக ஒரு இருபத்தஞ்சு கோழியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எங்க அஞ்சு கோழியை வச்சுதானே ஐம்பது கோழியை உருவாக்குனீங்க. இப்ப இருபத்தஞ்சு கோழி மட்டும் தரேன்னு சொல்றீங்க. ஒண்ணு ஐம்பது கோழியவும் கொடுங்க, இல்ல நாங்க கொடுத்த அஞ்சு கோழியை திருப்பி கொடுங்க.
சரிம்மா, நைட்டு வந்து அந்த அஞ்சு கோழி பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
ச்சே, எப்படிலாம் ஏமாத்த பாக்குறாங்க. கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா அவ்வளவுதான் போல.
உன்னெல்லாம் யாராலையும் ஏமாத்த முடியாதுடி.
கரெக்டா சொன்னடி.
குந்தாணி, இருபத்தஞ்சு கோழிய வேணான்னு சொல்லிவிட்டு அஞ்சு கோழிய திருப்பி கேக்குறிய. நீலாம் பொறுக்கி எடுத்த புண்ணாக்குடி.
யோ, இந்தாயா பால் பாயாசம்.
பாலுல டீயே போட மாட்டா, பாயாசம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா.
யோ புடியா.
என்னடி விசேஷம்?
பக்கத்து வீட்டுக்காரிக்கு லாட்டரியில ஒரு கோடி ரூபாய் அடிச்சிருச்சு.
ஒரு கோடியா?
அப்போ அவதான் வந்து பால் பாயாசம் கொடுத்தாளா?
இல்லடா, நான் தான் போட்டேன்.
பரவாயில்லையடி, அவ சந்தோஷத்தை நீ கொண்டாடுற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அந்த லாட்டரி சீட்டு தொலைஞ்சு போச்சு.
ஏ முண்டம், பேக்குள்ள தலையை விட்டு என்ன பண்ற?
இல்ல டீச்சர், பேக் உள்ள
பீட்சா வச்சிருக்கியா? கொண்டடா இங்க.
முடிஞ்சு டீச்சர். கடைசி பீஸ் தின்னும் போது தான் நீங்க கண்டுபிடிச்சிங்க. மொதல் பீஸ்ல கண்டுபிடிச்சிருக்கணும்.
நாளைக்கு கண்டுபிடிக்கிறேன்.
ஏம்மா இங்கே தான் இருக்கே நீனு? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலைல ஒன்பது மணிக்கெல்லாம் குழு கட்டணும்னு அறிவு வேணாம்.
சார், காலையில தான் எங்க வீட்டுக்காரர் வந்து லோன் கட்டிட்டாரே.
உன் புருஷன் வந்து கட்டிட்டானா? என்னம்மா மெண்டல் தன்மை பேசுற? உன் புருஷன் வந்து கட்டினா நான் எதுக்கு இங்க வந்துருக்க போறேன்? தோப்பார், இன்னும் பத்து நிமிஷத்துல இங்க லோன் காசு வரல, செருப்பை கழட்டி அடிப்பேன். ஹலோ சார், சொல்லுங்க சார். அப்படியா? சரி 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 மேடம், நான் பேசுனதை எதையும் மனசில் வச்சுக்காதீங்க. நீங்கள் உங்கள் புருஷன் காலையில வந்து லோன் கட்டிட்டு போயிட்டாரான். இந்த பக்கத்து வீட்டு மாரியம்மா இருக்கார்ல, அவ தான் கட்டலையா, அவங்க வீட்டுக்கு நான் போயிட்டு வந்துடுறேன்.
டேய் நில்றா.
டாவா?
ஏன்டா அவ லோன் கட்டாம இருக்கிறதுக்கு என்ன செருப்பு கட்டி அடிப்பியா?
அதான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டேன்ல மேடம்.
என்னது மன்னிப்பா? போடா.
ஏய், நாளைக்கு என் ஃப்ரெண்டோட கல்யாணம், இதை துவைச்சு வச்சிரு.
வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வேலை சொல்றாரு.
என்னடி பாக்குற?
எனக்கு ஒரு டவுட், இந்த உலகத்துல பொம்பளைங்களே இல்லனா நீங்களா யார்கிட்ட கொடுத்து துணியை துவைச்சிருப்பீங்க?
பொம்பளையிலே இல்லைன்னா நாங்க எதுக்கு துணி போட போறோம்?
சித்தி, எனக்கு ஐநூறு ரூபா பணம் வேணும்.
என்கிட்ட எதிரி பணம்?
நேத்து நீ பீரோல வச்சதை நான் பார்த்தேன்.
முட்டை கண்ணி எட்டி பாத்திருக்கா.
சரிடி, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு தரேன்.
கேளு சித்தி.
ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கவா இல்ல பத்து ஈஸியான கேள்வி கேட்கவா?
ஒரு கஷ்டமான கேள்வி கேளு சித்தி.
அப்பா யாரு? எலி மண்டையா?
அந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரியலனா பணம் கிடைக்காது, பரவாயில்லையா?
பரவாயில்ல சித்தி.
இந்த உலகத்துல முதல்ல வந்தது கோழியா சேவலா?
கோழிதான்.
எப்படி சொல்ற?
ஒரு கேள்வி தானே சித்தி கேக்குறேன்னு சொன்னேன், பணத்தை கொடு நான் போறேன்.
பாத்தியாடி, என் முட்டைய தின்னுட்டு எப்படி புத்திசாலியா மாறிட்டானே.
யோ, எனக்கு என்ன கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? எங்க அண்ணன் வந்திருக்காருயா. எவ கூட வண்டியில போன ஒழுங்கா சொல்லு.
ஏன் மச்சான், நீங்கள் நல்லா இருந்தானே என் தங்கச்சி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். இந்த மாதிரி மோசம் பண்ணுறீங்களே, இது நியாயமா? நீங்கள் இப்படி பண்ணியிருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாப்பிள்ள. ஏன் இப்படி பண்ணீங்க மாப்பிள்ள? எப்படி நீங்கள் ஒரு பொண்ணை கூட போகலாம்? உங்களை நம்பி தானே கொடுத்தேன் என் தங்கச்சியை. என் தங்கச்சிக்கு நீங்கள் துரோகம் பண்ணலாமா? சொல்லுங்கள் மாப்பிள்ள, சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். யார் கூட போனீங்க நீங்கள்?
ஒரு பொண்ணு கூட என்னை எந்த இடத்துல பார்த்தேன்னு உங்கள் தங்கச்சிக்கிட்டே நீங்கள் கேளுங்க மச்சான்.
யார் கூட எங்கம்மா பார்த்த?
என் கனவுலனே, என் கனவுல ஒரு பொண்ணு கூட வண்டியில போறாரு. இவர் என்னை கல்யாணம் பண்ணும்போது என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு? உன் கனவுல கூட நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணாரு. எவ கூட போன சொல்லு? என் கனவுல எவ கூட வண்டியில போன? கேளு.
என்னங்க தோசை விட போறேன், எத்தனை வேணும் சொல்லுங்க.
தோசை வேணாம்மா, எனக்கு தோசை வேணாம் இன்னைக்கு.
தோசை வேணாமா? என்னங்க சொல்றீங்க? ஐயோ கடவுளே, நான் கும்பிட்ட கடவுள்லாம் என்னை காப்பாத்திருச்சு.
ஆப்பம் சுட்டுரு, ஆப்பம்.
ஆப்பமா?
ஆமா,
தோசைனாலே இருபது முப்பது போகும், ஆப்பம் ஐம்பது அறுபது போகுமே. இன்னைக்கு ஃபுல்லாக இவன் கூட தான் குடும்பம் நடத்தணுமா?
ஏமா மணி எத்தனைன்னு பார்த்து சொல்லு.
Four twenty.
யார பார்த்து ஃபோர் டுவெண்ட்டின்னு?
நீ டைம் என்னன்னு கேட்டில, அதுக்கு தான் ஃபோர் டுவெண்ட்டி சொன்னேன்.
ஏன் அதை நாலு இருபதுன்னு சொல்றது? சொல்லு சொல்லு.
என் ஃப்ரெண்டு பவித்ரா இருக்கால்ல, அவ செல்ல ஹேக் பண்ணணுங்க.
ஏண்டி அவ மொபைல் ஹேக் பண்ணி நீ என்ன பண்ண போற?
அவ யாரோ ஒரு பையனை லவ் பண்றா, அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
தோப்பாரு, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவ எந்த பையன் கூட பேசினா உனக்கு என்னடி?
என்னங்க, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது அவ தானே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிச்சி அவளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
தோப்பாரு, இதெல்லாம் உன்னால முடியாது, அந்த முயற்சி கைவிட்டுரு.
என்னால முடியாதுன்னு நீங்க எப்படிங்க சொல்லலாம்?
நான் சொல்றேன்டி, உன்னால முடியாது, உன்னால முடியாது, உன்னால முடியாது.
என்னங்க, அந்த பையன் மட்டும் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும், இப்பவே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
அந்த பையன் தாண்டி நானு.
அசையாத மரம் ஒன்று
உனக்காக என்ன வேணா செய்யறேன், ஆனா நான் என்ன செய்யணும் நீ சொல்லு.
இப்ப சொன்ன பாத்தியா, இப்ப சொன்ன பாத்தியா, அது மேட்ரு. சொல்றேன் என்ன செய்யணும்னு சொல்றேன். காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு நீ போன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா என்ன நீ லவ் பண்றல்ல. வீட்ல இருந்து ஸ்கூல் வர வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கு பாத்தியா, அந்த கேப்ல நீ என்ன பத்தியே நினைச்சிட்டு வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. டீச்சர் கிளாஸ் நடத்தும் போது நீ கிளாஸ கவனிக்க கூடாது, என்னையே பாத்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க, ஆனா நீ போக கூடாது. என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. நைட்ல நீ தூங்க கூடாது, என் கூடயே பேசிட்டு இருக்கணும். ஒரு வேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல.
இந்தாயா தோசை.
என்னடி புளிக்குது? எப்ப அரைச்ச மாவு?
யோ, மாவு அரைச்சு ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது. புளிக்க மாட்டேங்குதேன்னு புளிய கரைச்சி ஊத்துனேன். அதுக்கு என்ன இப்ப?
பரவாயில்ல சாப்பிடுவானே. புளிய தானே கரைச்சா, ஆட்டம் புழுக்கைய கரைக்கல. ஏண்டி சிரிக்கிற?
நான் சொல்றேன்டா, இருபது நாளா இவ முட்டை போட போறா, இது வரைக்கும் ரெண்டு முட்டை தான் போட்டிருக்கா. அதை கேட்டதுக்கு சிரிக்கிறா.
ஏண்டி உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? இதுக்கு போய் சிரிக்கிற? அதுக்கு நான் சிரிக்கலடா, அந்த ரெண்டு முட்டையும் நான் போடலடா. சாரி ஓனர் பொண்டாட்டி, உன் மேல தாண்டி தப்பு இருக்கு.
நாளைக்கு உப்பு போட்டு அவளை காய வைக்கிறேன்டா, அப்புறம் தெரியும் தப்பு யார் மேல இருக்குன்னு.
டீச்சர், ஊருக்கு போனேன்ல, உங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
எனக்காகடா வாங்கிட்டு வந்த?
உங்களுக்காக தான் டீச்சர் வாங்கினேன். சப்போஸ் ஆனால் உங்களுக்கு இது பிடிக்கலன்னா பக்கத்து கிளாஸ் கீதா இருக்கல்ல, அவள்கிட்ட கொடுத்துட்றீங்களா?
நீ அப்படி வரியா? இது எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தான் இந்த கலர் பிடிக்காதே.
ஆ, இன்னிலேருந்து இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொண்டாடாங்க.
சரி சரி, இந்தாங்க டீச்சர். ஆகா, உஷாராயிட்டாங்களே. டீச்சர், உங்களுக்கு சப்போஸ் பிடிக்கலன்னா.
ஒழுங்கா படிக்க போறியா இல்லையா?
சரி சரி சரி.
உங்களுக்காக கேசரி செஞ்சு தந்திருக்கேன்.
ஏன் போன வாட்டி நீ செஞ்சுட்டு வந்த கேசரியை தின்னுட்டு நான் ஒரு வாரம் ஸ்கூலுக்கு லீவ் போட்டது பத்தாதா? இன்னும் ஒரு வாரம் என்ன ஸ்கூலுக்கு லீவ் போட வைக்கலான்னு பாக்குறியா? உன்னை கொன்னே போடுவேன். அதை உள்ள வைமா ஃபர்ஸ்ட்டு.
சரி சரி வச்சிடறேன் சார்.
அதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. கேசரி செஞ்சுட்டு வரான் கேசரி, அடுத்தவனை சாவடிக்கிற மாதிரி. அதுக்கு பேசாம ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். ரைட்டாக அதை செஞ்சிருமா நீனு?
கோவப்படாதீங்க சார்.
என்ன கோவப்படாதீங்க?
இன்னும் ஒரு வாரம் இந்த ஆளுக்கு லீவ் போட வைக்கலான்னு பார்த்தா உஷாராயிட்டாரே.
கடவுள் எனக்கு ரெண்டு வாரம் கொடுக்கணையா.
என்ன வரண்டா?
நான் செத்த உடனே சொர்க்கத்துக்கு போகணும்.
சூப்பர்டா. ரெண்டாவது?
ஆனா சாவே வரக்கூடாது.
என்ன மச்சான், உன் ஆள் யாரு கூட பைக்கில் போறா?
என்னடா சொல்ற? எப்போ பார்த்தா, எங்க பார்த்தா, யாரு கூட பார்த்தா, எப்படி பார்த்த? சொல்லு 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 சொல்லு. நம்ம செட்டியார் கடை இருக்குல்ல, அந்த சந்தில் பார்த்த மச்சான். ராஜின்ற பையன் கூட போயிட்டு இருக்கா. ஐயோ அவளை கொல்லு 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 கொல்லு, இதோ வந்துடுறேன் மச்சான். இவன் போகிற ஃபஸ்ட்டை பார்த்தா கொன்னுடுவான் போல் இருக்கே. பரவாயில்ல, சாவு வந்தால் சரக்கு கிடைக்கும்.